மருதமலை முருகப்பெருமான் கோயிலில் தான் இப்போ நாம் இருக்கோம். கோயம்புத்தூர்லேயே ஒரு ஃபேமஸான ஒரு மலை கோயில். வலதுபுறம் திரும்பணும்னா ஒரு மலை ஒன்று தெரியும். இந்த மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம அந்த கோயில் தான் பார்க்குறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா அனுபாவி சுப்பிரமணிய சுவாமி கோயில் சொல்லுவாங்க. இதுவும் ஒரு முருகன் கோயில். இந்த மலைக்கு அந்த சைடு பார்த்திங்கன்னா மருதமலை. ஒரே மலையில் ரெண்டு முருகன் கோயில் இருக்கக்கூடிய ஒரு அதிசயம். மருதமலையில் பார்த்திங்கன்னா 18 சித்தர்கள் ஒருவரான பாம்பாட்டி சித்தருடைய குகை கோயில் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து பாம்பு ரூபத்தில் வந்து இவர் காட்சியளிப்பதாக சொல்லப்படுகிறது. அனுபாவி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பார்த்திங்கன்னா முருகன் மலையில் ஒரு இடத்துல வந்து வேலை ஏவுனதாகவும் அங்கே வந்து ஒரு நீரூற்று உருவானதாகவும் வருடம் முழுவதும் பார்த்திங்கன்னா அங்கே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இது எதுக்குன்னா ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு பறந்து வரும்போது அவருக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டதாகவும் அதை தீர்ப்பதற்காக இங்கே தண்ணியை உருவாக்குனதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இருக்கும். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய மேற்கு சைடு. தூரத்தில் பார்த்திங்கன்னா மலைகள் எல்லாமே தெரியும். அது கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள். இந்த மலை பார்த்திங்கன்னா இந்த மலை தான் கடைசி, கோயம்புத்தூருடைய கடைசி. இந்த மலைக்கு அந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே கேரளா. இந்த மலை பார்த்திங்கன்னா பாதி மலை வந்து தமிழ்நாடுக்கும் பாதி மலை வந்து கேரளாவுக்கும் இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே ஒரு இடம் இருக்குது. முருகனுக்கு வந்து 6 படை வீடு அப்படிம்பாங்க. 7வது ஒரு படை வீடு அப்படின்னா இந்த மருதமலை முருகப்பெருமான் கோயில் கோயம்புத்தூர்லேயே ஒரு ஃபேமஸான ஒரு மலை கோயில். ஒரே மலையில் 2 முருகப்பெருமான் கோயில் இருக்கிறது வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இல்லை. ஆனால் ஒரே மலையில் 2 முருகப்பெருமான் கோயில் வந்து இங்கே இருக்குது. அந்த கோயிலுடைய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அந்த மருதமலையில் பார்த்திங்கன்னா சிறுத்தை வந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ தைப்பூசம். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா மருதமலை முருகப்பெருமான் கோயில் தான் பார்க்குறோம். இப்போ மலை அடிவாரத்தில் இருக்கோம். மலை அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மயில் இருக்குது. இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மலை ஏற போகிறோம். அடி வழியாகவும் போகலாம். இங்கே வந்து ரோடு வசதியும் இருக்குது. ரோடு வசதி இருக்கிறனால நம்ம டூ வீலர் கார்லேயும் போய்க்கலாம். கோயிலே பார்த்திங்கன்னா பஸ்ஸும் விட்ருக்காங்க, பஸ்ஸுலேயும் போய்க்கலாம். விழா காலங்களில் மட்டும் டூ வீலர் கார் போகிறதுக்கு அனுமதி இல்லை. அந்த கவர்மெண்ட் பஸ்ஸே வந்து மலைக்கு மேலே போகும். அந்த பஸ்ஸில் வேணால் போய்க்கலாம். இப்போ மலை அடிவாரத்தில் இருக்கும். விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. அதை கும்பிட்டுட்டு அப்படியே மலை ஏறுவோம். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நைட்டு இங்கே வந்து சிறுத்தை வந்தது. அதனால் பக்தர்கள் எல்லாமே கவனமாக செல்லவும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி தைப்பூசம், சரியான கூட்டம். சிறுத்தையே வந்தால் ஓடிரும்.
கோவை மாவட்டம் மருதமலை முருகன் கோவிலின் மலைப்பாதையில் சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்பட்டதால் பக்தர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மருதமலை கோவிலின் மலைப்பாதையில் உள்ள தான் தோன்றி விநாயகர் கோவில் பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சியின் மூலம் சிறுத்தை நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து சாமி தரிசனம் செய்ய காலை 7 மணி முதல் மாலை 4:30 மணி வரை மட்டுமே அனுமதிக்கப்படும் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் கவனமாக வரும்படி வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
என்ன தான் சிறுத்தை வந்தாலும் தைப்பூசம் அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்துட்டுருக்காங்க. மற்ற நாளில் தான் கொஞ்சம் கவனமாக வரணும். எல்லா மலை கோயிலுமே பாதி மலை ஏறினோம்னா இந்த மாதிரி இடும்பன் சாமின்னு ஒருத்தர் இருப்பார். இந்த சாமியை வேண்டும்னா கெட்டது எதுவும் அண்டாது, அதே மாதிரி காட்டு விலங்கும் எதுவும் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம படி வழியாக வரும்போது மட்டும்தான் இந்த சாமியை பார்க்க முடியும். இதே நம்ம டூ வீலரில் வந்திருந்தால் இந்த சாமி பார்க்காம போயிடுவோம். நிறையா மலை ஏறும்போது, அதாவது ஊட்டி கொடைக்கானல் மலை ஏறும்போது இந்த சாமியை நினச்சிட்டோம்னா எந்த கெட்டதும் நடக்காது அப்படிம்பாங்க. சில பேர் இதை வேண்டிட்டு தான் போவாங்க. இப்போ நம்ம பாதி மலை வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் தான் ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சின்ன தம்பி பெரிய தம்பி படத்தோடைய ஒரு காட்சி வந்து இங்கே பதிவு பண்ணியிருப்பாங்க. ரோடும் பார்த்திங்கன்னா நல்லா புதுசாக அருமையாக போட்டு வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கோயிலுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். புதுசாக கட்டப்பட்ட அந்த ராஜகோபுரம் பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கும். இப்போ எல்லாருமே பழைய கோபுர வழியாக போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரும்போது புது கோபுர வழியாக வெளியே வந்துடுறாங்க. இப்போ எல்லாருமே அதை தான் கடைப்பிடிக்கிறாங்க. சான்றோ சின்னப்ப தேவர் அவர்களுக்கும் இந்த மருதமலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. நிறைய நல்ல திட்டங்கள், நிறைய கட்டிடங்களை வந்து தேவர் ஃபிலிம்ஸ் அவங்க வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அதை தான் இங்கே கல்வெட்டாக போட்டு வச்சுருக்காங்க. தேவர் ஃபிலிம்ஸும் எம்ஜிஆர் அவர்களும் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வெற்றி படங்களை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சான்றோ சின்னப்ப தேவரும் எம்ஜிஆர் அவர்களும் இந்த மருதமலை முருகப்பெருமானை வேண்டிட்டு தான் ஆரம்பிப்பாங்களாமா. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயில் பார்த்திங்கன்னா இது பழைய கோயில். இப்போ வந்து புது கோயில் எடுத்து வந்து கட்டிட்டாங்க பிரம்மாண்டமாக. இருந்தாலும் பழைய கோயிலையும் பூஜை நடக்கும், புது கோயிலையும் வந்து பூஜை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். சாமியை பார்த்துட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். சுற்றியும் மலைகளுக்கு நடுவில் தான் இந்த மருதமலை முருகப்பெருமான் கோயில் இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். கோயிலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா 18 சித்தரில் ஒருவரான பாம்பாட்டி சித்தருடைய குகை கோயில் இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது அதை தான் பார்க்க போகிறோம். இது புதுசாக கட்டப்பட்ட அந்த ராஜகோபுரத்தை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி தான் அனுபாவி சுப்பிரமணிய சுவாமி கோயில் வந்து இருக்குது. இப்போ நம்ம பாம்பாட்டி சித்தர் இருக்கக்கூடிய அந்த குகை கோயிலுக்கு தான் போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன இறக்க மாதிரி இருக்கும். அந்த வயசானவங்க வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். 18 சித்தர்கள் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் பார்த்திங்கன்னா பாம்புகளை மிக சிறந்த முறையில் கையாளக்கூடிய ஒரு சித்தர். இவர் பார்த்திங்கன்னா சங்கரன் கோவிலில் வந்து பிறந்திருக்காரு. இந்த மருதமலை முருகப்பெருமான் கோயிலுக்கு வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில் முக்கால்வாசி காலங்கள் பார்த்திங்கன்னா இந்த மருதமலை குகை கோயிலேயே வாழ்ந்திருக்காரு. தன்னுடைய வாழ்க்கையோட இறுதி கட்டத்தில் தான் பிறந்த ஊரான சங்கரன் கோயிலில் போய் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு. தான் வாழ்க்கையில் முக்கால்வாசி காலங்கள் இந்த மலையிலேயே தான் வந்து வாழ்ந்திருக்காரு. அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சில டைம் பார்த்திங்கன்னா பாம்பு உருவத்தில் வந்து காட்சியளிப்பதாக சொல்லப்படுகிறது. நாங்களே இங்கே வந்து சில சமயம் வந்து பாம்புகளை பார்த்துருக்கோம். இது வந்து காடு இருந்தாலும் அவ்வளோ இடங்கள் இருக்கும்போது இந்த இடத்துல மட்டும் தெரியுதுன்னா அது ஒரு அதிசயம் தானே.
புது கோபுரம் வழியாக தான் இப்போ நம்ம கீழே இறங்கி போகிறோம். சுற்றி மலைகள். இந்த மலையிலேருந்து அந்த கோயம்புத்தூர் மாவட்டமும் சரி, தூரத்தில் அந்த பல்லடம், திருப்பூர், இந்த சைடு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, இந்த வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலை சாயந்தர நேரங்களில் இங்கேருந்து பார்க்குறதுக்கே ஒரு தனி ஒரு மன நிம்மதி வந்து கிடைக்கும். இப்போ இங்கேருந்து அடுத்தது பார்த்திங்கன்னா அனுபாவி சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு தான் போகிறோம். அதாவது இந்த மலையிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை தான். இப்போ அனுபாவி சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா மருதமலை. மலை அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 45 அடி உயரத்தில் ஒரு அனுமான் சிலையை வந்து இங்கே வச்சுருக்காங்க. அப்படி சுற்றியும் மலையின் நடுவில் இங்கே இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ராமர் பாதம் பட்ட அந்த மிதக்கும் கல் வந்து இங்கே இருக்குது. இந்த கற்கள் மூலம்தான் கடலில் போட்டு இலங்கைக்கு ராமர் போனதாக சொல்லப்படுகிறது. அதிலிருந்து ஒரு கல்லை வந்து இந்த ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் வந்து வச்சுருக்காங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். மலை அடிவாரத்தில் கூடிய அந்த ஆஞ்சநேயர் சிலையும் அந்த ராமர் பாதம் பட்ட மிதக்கும் கல்லையும் பார்த்துட்டு இப்போ மலை ஏற போகிறோம். காலை 8 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் டைம் போட்டிருக்காங்க.
பிள்ளையார் ஆமாத்தான் இன்னொன்று போடணும்.
விநாயகரை கும்பிட்டுட்டு இப்போ மலை ஏற போகிறோம். மருதமலை மாதிரி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து இங்கே வர்றதில்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம்தான் பக்தர்கள் வர்றாங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கோயிலே தெரிய ஆரம்பிக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா படி வழியாக மட்டும்தான் போக முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டோ பழனியில் இருக்க மாதிரி ரோப் காரோ எந்த வசதியும் இல்லை. படி வழியாக தான் மேலே ஏற முடியும். முன்னாடி பார்த்திங்கன்னா வனவிலங்குகள் நடமாடக்கூடிய இடம் போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா யானைகள் அதிகமாக ஒரு 4 மணி 5 மணிக்கெலாம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறுத்தையும் வருது அப்படின்னாங்க. இப்போ முன்னாடி நம்ம வரும்போது டைமிங் போட்டிருந்தாங்க பார்த்திங்களா, காலை 8 மணி டு 6 மணி வரைக்கும். இப்போ இந்த கோயில் வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக் நிறைய வீடியோ வரனால நிறைய பக்தர்கள் இப்போ ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறனால இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொஞ்சம் டைமிங் வந்து கம்மி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது 5 மணிக்குள்ளே இறங்கிருங்க அப்படின்னாங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா காலை 8 மணி டு 6 மணி வரைக்கும். ஸோ இந்த மாதிரி கோயிலுக்கு வரும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த செவரு, அந்த மரங்களில் எதுவும் எழுத வேண்டாம்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நாம் ஏதாவது தண்ணி பாட்டிலோ ஏதாவது கொண்டு வந்திருந்தோம்னா கண்டிப்பாக அதை கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடம். ஏன்னா அவ்வளோ இயற்கையான காற்று, நல்ல ஒரு வைப்ரேஷனோட அந்த முருகனை வந்து தரிசிக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த இடங்கள்லாம் வரும்போது கண்டிப்பாக எதுவும் பிளாஸ்டிக் போட வேண்டாம். செவுற்றில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மரங்களில் வந்து பேர் எழுதாதீங்கன்னு வந்து பலகையே போட்டிருக்கானுங்க. ஆனால் இந்த மரம் ஃபுல்லும் பார்த்திங்கன்னா எல்லாம் தன்னோட எக்ஸ் காதலி பேரை வந்து எழுதி வச்சிட்றானுங்க. ஃபுல்லும் மரம் ஃபுல்லும் பார்த்திங்கன்னா பேர் இருக்குது. அது பார்த்திங்கன்னா மரம் மேலெல்லாம் ஏரியில் எழுதி வச்சுருக்காங்க.
இங்கே பார்த்திங்கன்னா ஒரு குப்பை தொட்டியும் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதாவது ஏதாவது வந்திங்கன்னா இதுக்குள்ளே போட்டுருங்க. ஆனால் பிளாஸ்டிக் பாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம கையோடு எடுத்துகிட்டு போகிறதே நல்லது. அனுமாருக்கும் இந்த முருகப்பெருமானுக்கும் ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது மேலே ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்து மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வரும்போது என்ன பண்ணுறோன்னா, பிளாஸ்டிக் நம்ம போட்டுட்டோம்னா யானைகளுக்கு வந்து அது என்னன்னு தெரியாமல் வந்து அதை பிளாஸ்டிக்கேன்னு தெரியாமல் எடுத்து சாப்பிட்றது. இதனால நிறைய யானைகள் வந்து இறக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் தயவுசெய்து இந்த இதை வந்து பண்ணிடுங்க. குரங்கும் வந்து எடுத்து சாப்பிட்ருது. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். நாங்கள் மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா யாருமே அந்தளவுக்கு மலை ஏறலை. ஆனாலும் ஒரு பைரவர் வந்து வழியில் வந்துட்டார். அப்படியே பைரவரை பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறுறோம். எங்களை பார்த்தோன்னா பயந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடும்பன் சன்னதிக்கு வந்துட்டோம். இப்போ பாதி மலை ஏறி வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா அந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த 45 அடி அனுமான் சிலை வந்து பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. நம்ம இங்கேருந்து அதை தான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ மணி ஒரு 3 மணி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நிறையா பக்தர்கள் கொஞ்சம் இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க கோயிலேருந்து. இப்போ மலை ஏறி வந்துட்டோம். இப்போ ஒரு பெரிய ஒரு ஆலமரத்தை தான் பார்க்குறோம்.
ஐயோ, கோயிலுக்கு வந்து அப்படியே மறந்தாச்சு. அப்படியே கோயிலுக்கு வந்த இதில் அப்படியே மறந்தாச்சு. அப்படியே கோயிலுக்கு இறங்கி வந்தாச்சு. படி தான் எத்தனை படின்னு என்ன முடியல. எனக்கு தெரிஞ்சது 300, 350, 400 படி இருக்கும். வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்தில் மெதுவாக ஏறி அப்படியே வந்தாச்சு. நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. வாங்க அப்படியே போகலாம். ஃபுல்லாக அப்படியே நல்லா காற்றா இருக்கு. அப்படியே வாங்க, அப்படியே போகலாம். ஆ தண்ணி. ஓ நோ! சும்மா நான் ஆ இருக்கு ஜில்லுன்னு இருக்கு. அப்படியே மலையிலிருந்து ஒரு தண்ணி.
இந்த தண்ணி பார்த்திங்கன்னா மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி அவ்வளோ அருமையாக குளிர்ச்சியாக இருந்தது. இப்போ நம்ம கோயிலோடைய சன்னதிக்கு வந்துட்டோம். இங்கே எல்லாம் அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு இருக்காங்க.
மனசஞ்சலம் போக்கிடும் சண்முகமே, உன் சந்நிதி வந்திட ஜெயம் வருமே. நம் வல்ல கோட்டை முருகனவன், அவன் எல்லை கோட்டை தொட்டவுடன் வரும் தொல்லை துயரம் நீங்கிவிடும், நமதில்லம் இன்பம் பொங்கி வரும்.
சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் புதுசாக நல்லா பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா கட்டியிருக்கிறாங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து பக்தர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு கோயிலுக்கு பின்னாடி வந்தால் ஏகப்பட்ட மயில்கள் வந்து பார்க்க முடிஞ்சது. முருகன் கோயில்னாலே மயில்கள் தான். ஆனால் நான் எத்தனையோ முருகன் கோயிலுக்கு வந்து மலை கோயிலுக்கும் போயிருக்கேன். ஆனால் இவ்வளோ மயில்கள் பார்த்ததில்ல. ஆனால் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மயில்கள் வந்து இருக்குது. சுற்றி மலைகள் தான் இருந்தாலும் இங்கே வந்து மயில்கள் வந்து நிறைய வந்து பார்க்க முடிஞ்சது.
பார்க்குறதுக்கே அருமையாக இருந்தது. அப்படியே ஒரு 2 மைல் போயிட்டு இருந்தது. ஸோ அப்படியே முன்னாடியே மெதுவாக போனோம். அது பாட்டு மேய்ஞ்சிட்டு இருந்தது. சரி மெதுவாக முன்னாடி போகலாம், என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம். அப்படியே எங்களை பார்த்தோன்னே அப்படியே ஸ்வையின்னு அப்படியே பறந்துருச்சு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. இப்போ அதை அடுத்தது நம்ம அதுக்கு தான் போக போகிறோம். அனுமாருக்கும் இந்த முருகன் பெருமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. முருகன் இந்த மலையில் ஒரு இடத்துல வேலை வந்து ஏவுனதாகவும் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வற்றாத ஒரு நீர் ஊற்று வந்து உருவானதாக சொல்லப்படுகிறது. அது இந்த இடம்தான். வேலை ஏவுன இடம் இந்த இடம்தான். எதுக்கு வந்து இங்கே வேலை ஏவுனார் அப்படின்னா, அனுமார் சஞ்சீவி மலை தூக்கி பறந்து வந்துட்டு இருந்தபோது அவருக்கு வந்து தண்ணீர் தாகம் ஏற்பட்டதாகவும் அவருடைய அந்த தாகத்தை தீர்ப்பதற்காக இங்கே வந்து ஒரு நீர் ஊற்றை உருவாக்குனதாக வந்து இங்கே வந்து சொல்லப்படுகிறது. வருடம் முழுவதும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி வந்துகிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் போகும்போது தண்ணி வந்துகிட்டே தான் இருந்தது. முருகன் அனுமாருக்கு ஒரு தாகம் தீர்த்த ஒரு இடமாக சொல்லப்படுகிறது. இதுதான் அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். மலையிலிருந்து அப்படியே நம்ம கீழே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த 45 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த அனுமார் சிலை வந்து தெரியுது. இங்கே பார்த்திங்கன்னா அந்த மொபைல் நெட்வொர்க் கோபுரம் மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே செங்கல் சோலைகள். இங்கேருந்து அந்த இயற்கையை பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. எதிர்ப்புறம் தெரியக்கூடிய ஒரு மலை இருக்குது. இந்த மலையில் பார்த்திங்கன்னா பாலமலை அப்படின்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா அரங்கநாதர் கோயில் ஒன்று இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பொன்னுத்தம்மன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா பில்லூர் டேம் இருக்குது. அதற்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது, அது ஊட்டி மலை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழி பார்த்திங்கன்னா ஆனைக்கட்டி போக வழி. இந்த வழியாகவும் அப்படியே கேரளா போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா மழை வந்து பேஞ்சிட்ருக்கு. இந்த ஆனைக்கட்டி வழியாக போகிறத பற்றி நம்ம யூடியூப் சேனல்லேயே ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று நான் தனியாக போட்டிருப்பேன். அப்படியே மணி ஒரு 5:30 ஆயிடுச்சு. அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மயில் ஒன்று பார்க்குறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட மயில்கள் வந்து இந்த கோயில்களில் வந்து இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறேன். இந்த 2 கோயில்களுக்கும் எப்படி போகணும் அப்படிங்கிற ஏதாவது உங்களுக்கு தேவை இருந்தால் நான் லொக்கேஷனை வந்து நான் பிங் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.